நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான செய்தி, ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அறிக்கை கொடுத்திருக்கிறார், கோரிக்கை வைத்திருக்கிறார் தமிழக அரசுக்கு. ஆசிரியர் பணி நியமன தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த முழுமையான தகவலை பார்ப்போம். ஆசிரியர் பணி நியமன தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு சமூகத்தின் கல்வி வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பணி போற்றுதலுக்குரியது. ஆசிரியர்களே மாணவர்கள் கற்றுக்கொள்ள உதவுகிறார்கள். இளஞ்சமூகத்தின் அறிவை விசாலப்படுத்துபவர்கள் ஆசிரியர்கள்தான். அரசு பள்ளிகளிலோ ஆசிரியரின் பணி மேலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் ஆசிரியர் பணிக்கு தகுதியுடையவர்கள் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றதன் அடிப்படையில் அரசு பள்ளிகளில் நியமனம் பெறுகிறார்கள். கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அரசு பணி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் 8 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கிறார்கள். இத்தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் 60,000 இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் இன்று வரை தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகிறார்கள். ஆனால் தமிழக அரசோ ஏற்கனவே தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் நியமன தேர்வு என மற்றொரு தேர்வை எழுதி சொல்லி அவர்களை வற்புறுத்துகிறது. இது சிறிதும் நியாயமற்றது. அரசின் இந்த முடிவு ஏற்கனவே தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருப்பவர்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. கடந்த அதிமுக ஆட்சியிலும் இது தொடர்பாக எவ்வித முடிவும் எட்டப்படவில்லை. இந்த விஷயத்தில் தீர்வு கிடைக்காமல் ஆசிரியர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஆசிரியராக பணிபுரிவதையே வாழ்நாள் லட்சியமாக கொண்டு அதற்காக பல ஆண்டுகள் கடுமையாக உழைத்து போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி அவர்களது வாழ்வை இருளில் தள்ளும் விதத்தில் இருக்கிறது. பணி நியமனத்திற்காக மீண்டும் ஒரு தேர்வு என்ற நடைமுறையை சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையில் 177 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்து அது உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மீண்டும் ஒரு நியமன தேர்வு என்ற அரசாணையை கவனிக்க வேண்டியவை. மீண்டும் நியமன தேர்வு என்ற ஒரு அரசாணையை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். நண்பர்களே, இதுவும் கவனிக்கத்தக்கது. 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். வேலைவாய்ப்பில் பதிவு மூப்பு, அதாவது தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்பது ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. தமிழக அரசு ஆசிரியர்களின் நலனையும் மாணவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது.
நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கோரிக்கை வலுக்கிறது. தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் கோரிக்கை தொடர்ந்து TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டே வருகிறார் என்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். அதே சமயத்தில் GK Vasan அவர்களும் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்காக கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் சங்கமும் இதே கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்க ஒன்று. நன்றி.